உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
மத்திய அரசு பட்ஜெட்டில் தமிழகம் முற்றிலும் புறக்கணித்திருப்பதாக கூறி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்தவித புதிய திட்டமும் சலுகைகளும் அறிவிக்காததை கண்டித்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் கடலூர் மஞ்சக்குப்பம் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழக அரசு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ள பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட எந்த சலுகைகளும் அறிவிக்காத மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ள பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட எந்த சலுகைகளும் அறிவிக்காத மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். வாரக்கால்பட்டு ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கடலூர் மாவட்டத்தில் பதினான்கு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள அறுநூற்று எண்பத்தி மூன்று கிராம ஊராட்சி பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களுடன் முதல்வர் ஊரகம் என்ற சிறப்பு திட்டத்தினை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் பல்வேறு கட்டங்களாக மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கடலூர் வாரக்கால்பட்டு ஊராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் பட்டா மாற்றம், நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டையில் பெயர் திருத்தம், பெயர் மாற்றம், பயிர்க்கடன்கள், கறவை மாட்டுக் கடன், விவசாய நகைக்கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை, மூன்று சக்கர வாகனங்கள் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து முகாமில் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் பலராமன் மற்றும் பல்வேறு அரசுத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முகாமில் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் பலராமன் மற்றும் பல்வேறு அரசுத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டத்தில் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மின்சாதன பொருட்களுக்கு மாலை அணிவித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் தலைமை தபால் நிலையம் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும், மாதாந்திர மின் கணக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின்சாதன பொருட்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து தீபாராதனை காட்டி பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தனியாரிடம் அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்கி கடன் விலையில் சிக்கி கடனை அடைக்க வட்டி கட்ட மின் கட்டண உயர்வை மக்கள் தலையில் சுமத்தாதே, அதிமுக ஆட்சியில் முறைகேடுகள் மூலம் ஏற்பட்ட கடன் சுமையை அதானி உள்ளிட்ட நிறுவனங்களிடமிருந்து அபார தொகை வசூலிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மின் வாரியத்தை பல கம்பெனிகளாக பிரித்து ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தி தனியார் கொள்கைக்கு வழிவகுக்கக்கூடாது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். விருத்தாச்சலத்தில் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்று வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அசோக் குமார் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து பேரணி கடைவீதி சாலையிலிருந்து முக்கிய சாலைகள் வழியாக சென்று அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முடிவு பெற்றது. அப்போது கையில் பதாகைகளை ஏந்திக் கொண்டு மாணவிகள் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி சென்றனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மாணவிகளுக்கு காவல்துறை சார்பாக பாராட்டு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் வாங்கிய கடனை அடைக்க முடியாததால் தொடர் செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்த மெடிக்கல் உரிமையாளரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நல்லூர் கிராமத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி பெட்டிக்கடை நடத்தி வரும் லட்சுமி என்ற மூதாட்டியிடம் சிகரெட் வாங்குவது போல் நடித்து ஐந்து சவரன் செயின் பறித்து சென்ற சம்பவம் நடைபெற்றது. இதனையடுத்து அப்பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து வேப்பூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் விருத்தாச்சலம் அருகே மணலூரில் மெடிக்கல் நடத்தி வரும் கிருஷ்ணமூர்த்தி என்பவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் மூதாட்டியிடம் செயின் பறிப்பு, முருகன்குடி வெள்ளாற்று மேம்பாலத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த மூதாட்டியிடம் ஒன்றரை சவரன் செயின் பறிப்பு மற்றும் விருத்தாச்சலம் அருகில் விஜயமாநகரம் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த வயதான பெண்மணியிடம் மூன்று சவரன் செயின் பறிப்பில் ஈடுபட்டதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டதால் செயின் பறிப்பில் ஈடுபட்டதாக காவலர் விசாரணையில் தெரிவித்துள்ளார். அவரிடமிருந்து நகைகளை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாந்தோப்பில் பரபரப்பான போக்குவரத்து சாலையில் வேகத்தடை அமைக்காத நெடுஞ்சாலைத்துறைக்கு பொதுமக்கள் மற்றும் பயணிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு ராஜீவ்காந்தி சிலை பேருந்து நிறுத்த பகுதியில் பரபரப்பான வாகன போக்குவரத்து இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இப்பகுதி சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையாகவும் இருக்கிறது. இவ்வாறு பரபரப்பான சூழலில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது அரசு பேருந்து எதிர்பாராமல் மோதியதில் அவரின் இடது கணுக்கால் முறிந்தது. கால் முறிவு ஏற்பட்ட முதியவருக்கு அங்கிருந்தவர்கள் கட்டுப்போட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் காவல்துறையினர் பேருந்தை காவல் நிலையம் எடுத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சேத்தியாத்தோப்பு ராஜீவ்காந்தி சிலை பேருந்து நிறுத்த பகுதியில் கும்பகோணம் சாலை பகுதியிலும் சென்னை சாலை பகுதியிலும் இரண்டடுக்கு வேகத்தடை அமைக்க வேண்டும் என தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கும் நிலையில் அதை நெடுஞ்சாலைத்துறையினர் புறக்கணித்து வருவதால் இதுபோன்ற விபத்துக்கள் அடிக்கடி ஏற்பட்டு வருவதாக பலரும் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் சுப்புராய செட்டி தெருவில் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு சொந்தமான கடைக்கு வாடகை தராததை கண்டித்து முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூர் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு சொந்தமான கடை சுப்ராய செட்டி தெருவில் உள்ளது. இந்த கடையில் வாடகைக்கு இருக்கும் நகைக்கடை உரிமையாளர் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் நிர்வாகிகள் அனுமதியின்றி கடைகளை இடித்து சீரமைப்பதாகவும் முறையாக வாடகை செலுத்தாமல் இருப்பதாகவும் கூறி கோவில் நிர்வாகிகள் கடையின் முன் திரண்டு பேனருடன் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் அமைதியாக கலைந்து போக அறிவுறுத்தினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாசின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவையொட்டி திருப்பாதிரிப்புலியூர் பகுதியில் பொதுமக்களுக்கு எட்நூற்று அறுபது மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை அக்கட்சியினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கடலூர் மாமன்ற உறுப்பினர் சரவணன் தலைமையில் திருப்பாதிரிப்புலியூர் ஜவான் பவன் சிக்னல் அருகே பாமக நிறுவனர் ராமதாசின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவையொட்டி பொதுமக்களுக்கு எட்நூற்று அறுபது மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் அப்பகுதியில் நிறுவப்பட்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி கொடி கம்பத்தில் கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன், மாநில நிர்வாகி தாமரை கண்ணன், தமிழரசன், மாவட்ட துணை செயலாளர் சிவலம்பு உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.